ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டம் உன் வாழ்வில் கிடைத்திருக்கின்றது அல்லவா? இந்த அதிர்ஷ்டத்தை நீ எப்படி பெற்றாய், எதற்காக பெற்றாய் என்று சொல்லட்டுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ பரிசுத்தமாக இருந்ததால் பெற்றிருக்கின்றாய். உன்னுடைய உள்ள தூய்மை என்பது அதிக அளவில் இருந்ததால் இந்த அதிர்ஷ்டத்தை பெற்றிருக்கின்றாய். உன் வாழ்க்கையானது பிறருடைய வாழ்விற்கு எந்த ஒரு துன்பத்தையும் தீங்கையும் ஏற்படுத்த நினைக்கவில்லை. பிறரும் நலமாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்ததால் இப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் உன்னை தேடி வர துடித்தது. நீ அந்த அதிர்ஷ்டத்தை இன்றைய தினத்தில் வரவேற்றும் இருக்கின்றாய். அதற்கு என்னுடைய அருள் உனக்கு தேவையும் பட்டது. அந்த அருளை நீ பரிபூரணமாக வைத்திருந்ததால் இன்றைய தினத்தில் இந்த அதிர்ஷ்டத்தை உன் வாழ்வானது பெற்றுவிட்டது. இது எப்படி உனக்கு கிடைக்கும் என்று சொல்லட்டுமா? என் அன்பு குழந்தையே, நீ தேடி சென்ற எதுவாக இருந்தாலும் உன் முன் வந்து நிற்கும். நீ எந்த இடத்தில் எந்த உதவியை நாடினாலும் உனக்கு சுலபமாக அந்த உதவிகள் கிடைத்தும் விடும். உன்னுடைய வறுமைகள் முழுவதுமாக நீங்கி நீ பிறருக்கு பல வகைகளில் உதவக்கூடிய நிலைக்கு வர உள்ளாய். உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறப்போகும் நேரம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இன்றைய தினத்தில் நீ பெற்றிருக்கின்றாய். உன்னுடைய மனம் எதை விரும்பி எதிர்பார்த்து காத்திருந்ததோ அது அப்படியே கைகூடி வரும். மனதிற்குள் இது நடந்தால் நன்றாக இருக்கும், இது கிடைத்தால் நன்றாக இருக்கும் முருகா என்று நினைத்திருந்தாய் அல்லவா? அது எல்லாம் எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் கடினமும் இல்லாமல் உன் அருகே தானாக வந்து நிற்கும். அதை நீ பெற்று மகிழவும் செய்வாய். கண் குளிர என்னுடைய திருவுருவத்தை பார்த்த உன்னுடைய கண்கள் இனி சந்தோஷத்தில் நிச்சயம் இருக்கும். உன்னுடைய மனமானது மிகவும் சந்தோஷப்படும். உன்னுடைய நாவானது எனக்கு நன்றி சொல்லும். உன்னுடைய கால்கள் என் ஆலயத்தை நோக்கி வர இருக்கின்றது. உன்னுடைய கரங்களால் மலர் தூவி எனக்கு நன்றி சொல்லுவாய். அப்பா, கோடான கோடி நன்றி என்று உன்னுடைய நாவார நீ மனமாற நன்றியும் கூறுவாய். என் அன்பு குழந்தையே, என்னுடைய திரு உருவத்தை பார்த்து மகிழ்ந்த உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நான் மகிழ இருக்கின்றேன். நான் மகிழ்ச்சி கொள்ளும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் ஒவ்வொன்றாக இனி நடக்கும். அற்புதத்திற்கு அளவில்லாமல், ஆனந்தத்திற்கு அளவில்லாமல் இனி உன் வாழ்க்கை பூரிப்படையக்கூடிய நிலையில் உயரும். உன்னுடைய பிரார்த்தனைக்கு செவிசாய்த்து உன்னுடைய வாழ்க்கையை புத்தம் புது வாழ்க்கையாக மாற்றிக் கொடுக்க வந்திருக்கின்றேன். கஷ்டத்திற்கு இடமில்லாமல் சந்தோஷத்திற்கு அளவு குறையாமல் இனி நீ வாழ்வாய். உன் பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து கொண்டே இருந்த நான் அதை தீர்த்தும் வைத்து விட்டேன்.
நீ நினைத்த காரியம் கைகூடி வந்திருக்கின்றது. புலம்பிய நாட்கள் போதும். இனி பாராட்டி புகழும்படி நீ வாழ்வாய். தொலைந்த இன்பத்தை திரும்ப பெற்று விட்டாய். யோசித்து யோசித்து பார்த்து அழுத நாட்கள் முடிந்து இனி உன்னுடைய வாழ்நாட்களை அனுபவித்து வாழப்போகும் நாட்கள் வரும். இன்பத்தை உன்னுடைய வாழ்க்கை காணும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.